கத்திரிக்காய் புளிக்குழம்பு எனக்கு வேணவே வேணாம் அப்படின்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. வெந்தயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கண்ணாடி பதம் வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சு அதையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் சூஸ் பண்ணும்போது நல்ல கத்திரிக்காவை பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி உள்ள கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ரெண்டு குட்டி தக்காளியை கட் பண்ணி அதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு முழு பூண்டை எடுத்து நல்லா நச்சு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் எல்லாமே ஓரளவு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்க்குறது ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா திக்காகும் குழம்பு. இப்போ வந்து நம்ம நச்சு வச்சிருக்கிற பூண்டு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா திக்கானதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டான கத்திரிக்காய் புளிக்குழம்பு தயார். இதை உடனே சூடாக சாப்பிடாம கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மறுநாள்லாம் நீங்கள் பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And till then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.